வாய்ஸ் சொல்ல கேக்குதா?
கேக்குதுங்கக்கா.
உங்க வாய்ஸ் கேட்கல எனக்கு.
உங்க வாய்ஸ் கேட்கல ஜி. உங்க வாய்ஸ் நடுவுல கட் ஆயிடுச்சு.
கட் ஆயிடுச்சு உங்களோட வாய்ஸ்.
வைஃபை ஏதோ கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. தொடரலாமா? தனி தொகுப்பாளர்கள் இணையாத காரணத்தினால் தொடர் தொகுப்பாளராக இணைந்து முதல் நிகழ்வாக தீபாரதியை வழங்கிடுமாறு வீடூரை பூர்வீகமாக கொண்டு திண்டிவனத்தில் வசிக்கும் திருமதி சுகந்தி பத்ரபாகு அவர்களையும், மோட்டூரை பூர்வீகமாக கொண்டு புதுச்சேரியில் வசிக்கும் திருமதி பாக்கியலட்சுமி பவனந்தி ஆகிய இருவரையும் தீபாரத்தை வழங்கிடுமாறு அன்புடன் அழைக்கிறோம். வாருங்கள் சகோதரிகளை.
மிக்க மிக்க நன்றி. அனைவருக்கும் சமயக் தர்ஷனம். ஜெய ஜினேந்திரா. பாக்கியம் பஞ்ச பரமேஸ்வரி தீபாரதி ஒரு பேரா நானும் ஒரு பேரா நீங்க பாடலாமா?
பாடலாம் பாடலாம் சுகந்தி.
கையில வச்சுட்டு இருக்கீங்களா?
வச்சிருக்கேன் வச்சிருக்கேன்.
ஓகே. ஜெய பஞ்ச பரமதேவாம் சுவாமி ஜெய பஞ்ச பரமதேவாம் துன்பமகற்றிய இன்பமளித்திடும் ஜெய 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 தேவா சுவாமி ஜெய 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 தேவா. ஜெய பஞ்ச பரமதேவா சுவாமி ஜெய பஞ்ச பரமதேவா துன்பமகற்றிய இன்பமளித்திடும் ஜெய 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 தேவா சுவாமி ஜெய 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 தேவா.
ஆதினும் வினை போக்கிய ஞான கேவல சுடரானே சுவாமி கேவல சுடரானே தரிசன முதலா நாண்மையும் அழகும் சாந்தியும் நீரடைந்தே மன சாந்தியும் நீரடைந்தே. தரிசன முதலா நாண்மையும் அழகும் சாந்தியும் நீரடைந்தே மன சாந்தியும் நீரடைந்தே. ஜெய பஞ்ச பரமதேவா சுவாமி ஜெய பஞ்ச பரமதேவா.
அஷ்ட கர்மமெனும் பகைவரை வென்ற பின் சித்தராக உயர்ந்தீர் சுவாமி சித்தராக உயர்ந்தீர். அகிலத்தின் உச்சியில் நிலை பெற நின்றேன் அனந்த காலம் சுகிப்பீர் சுவாமி அனந்த காலம் சுகிப்பீர். அகிலத்தின் உச்சியில் நிலை பெற நின்றே அனந்த காலம் சுகிப்பீர் சுவாமி அனந்த காலம் சுகிப்பீர். ஜெய பஞ்ச பரமதேவாம் சுவாமி பஞ்ச பரமதேவாம் துன்பமகற்றிய இன்பமளித்திடும் ஜெய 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 தேவா சுவாமி ஜெய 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 தேவா.
பஞ்சாச்சாரம் பொருந்திய கனதர் பண்பின் தலைவராவே சுவாமி பண்பின் தலைவராவே. ஆத்ம ஆராதனை புரிந்திடும் சாதுவர்க்கு அளவில் சுகமும் தருவீர் சுவாமி அளவில் சுகமும் தருவீர். ஆத்ம ஆராதனை புரிந்திடும் சாதுவர்க்கு அளவில் சுகமும் தருவீர் சுவாமி அளவில் சுகமும் தருவீர். ஜெய பஞ்ச பரமதேவா சுவாமி ஜெய பஞ்ச பரமதேவா. துன்பம் அகற்றிய இன்பம் அளித்திடும் ஜெய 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 தேவா சுவாமி ஜெய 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 தேவா.
25ஆம் குணமுடனே திகழ் அதிசய சூரிகளே சுவாமி அதிசய சூரிகளே. பரிவுடன் சீடரை படிப்பித்தே நீர், பரிவுடன் சீடரை படிப்பித்தே நீர், மகிமையில் ஆடிடுவீர் சுவாமி மகிமையில் ஆடிடுவீர். பரிவுடன் சீடரை படிப்பித்தே நீர் மகிமையில் ஆடிடுவீர் சுவாமி மகிமையில் ஆடிடுவீர். ஜெய பஞ்ச பரமதேவாம் சுவாமி பஞ்ச பரமதேவாம் துன்பமகற்றிய இன்பமளித்திடும் ஜெய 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 தேவாம் சுவாமி ஜெய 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 தேவாம்.
அரசு நிகர்வை போகம் துறந்தே சாது வரும் மானே சகல சாது வரும் மானே சாது வரும் மானே சகல சாது வரும் மானே. ஞான தியான தபமுடனே மாந்தர் நன்மை அடைய செய்வீர் சுவாமி நன்மை அடைய செய்வீர். ஞான தியான தபமுடனே மாந்தர் நன்மை அடைய செய்வீர் சுவாமி நன்மை அடைய செய்வீர். ஜெய பஞ்ச பரமதேவா சுவாமி ஜெய பஞ்ச பரமதேவா. துன்பம் அகற்றிய இன்பம் அளித்திடும் ஜெய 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 தேவா ஜெய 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 தேவா.
பஞ்ச பரமபதம் அடைந்தே நீவே பரமேட்டிகளானீர் சுவாமி பரமேட்டிகளானீர். பாவமெனும் தீவினைகள் அகன்றிட, பாவமெனும் தீவினைகள் அகன்றிட பங்கைய பதமருள்வீர் சுவாமி பங்கைய பதமருள்வீர். பாவமெனும் தீவினைகள் அகன்றிட பங்கைய பதமருள்வீர் சுவாமி பங்கைய பதமருள்வீர். ஜெய பஞ்ச பரமதேவாம் சுவாமி பஞ்ச பரமதேவாம் துன்பமகற்றிய இன்பமளித்திடும் ஜெய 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 தேவாம் சுவாமி ஜெய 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 தேவாம். வாய்ப்பளித்தமைக்கு மிக்க நன்றி. அனைவருக்கும் சம்யக் தர்ஷனம். ஜெய ஜினேந்திரா. அடுத்த நிகழ்வு சொல்லுங்க.
மிக்க நன்றி. என்னுடன் பாடிய சுகந்தி சகோதரிக்கும் மனமார்ந்த நன்றியை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். அடுத்த நிகழ்வாக லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம். இதனை வாசிக்க புறக்கோட்டை தனலட்சுமி விஜய் அவர்கள் இணையாத காரணத்தினால் மாற்று பங்கேற்பாளரான விழுக்கத்தை பூர்வீகமாக கொண்டு திண்டிவனத்தில் வாசம் செய்யும் திருமதி சுகுணாபாய் சம்பத்குமார் அம்மா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். வாருங்கள் அம்மா. அவர்களுடன் இணைந்து தரிசன ஸ்துதியை நான் வாசிக்கின்றேன். நமோ அரகந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயிரியானம் நமோ உபச்சாயானம் நமோ லோயே சர்வசாகூனம். இதான் பசங்க இருக்காங்களாமா?
கூப்பிடுறேன்ப்பா. சுதஞ்சனா ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி வச்சு.
அழைத்தமைக்கு நன்றிங்க. அனைவருக்கும் சம்யக் தர்சனம். ஜெய் ஜினேந்திரா.
அனைவருக்கும் சம்யக் தர்சனம். ஜெய் ஜினேந்திரா. நமோ அரிஹந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயரியானம் நமோ உபஜாயானம் நமோ லோயே சர்வசாகூனம்.
தர்சனஸ்துதி. தர்சனம் தேவ தேவஸ்ய தர்சனம் பாபநாசனம் தர்சனம் சொர்க்க சோபானம் தர்சனம் மோட்ச சாதனம்.
வந்தனம் தேவ தேவஸ்ய வந்தனம் பாபநாசனம் வந்தனம் சொர்க்க சோபானம் வந்தனம் மோட்ச சாதனம்.
சாஷ்டாங்கம் தேவ தேவஸ்ய சாஷ்டாங்கம் பாபநாசனம் சாஷ்டாங்கம் சொர்க்க சோபானம் சாஷ்டாங்கம் மோட்ச சாதனம்.
பிரதட்சணம் தேவ தேவஸ்ய பிரதட்சணம் பாபநாசனம் பிரதட்சணம் சொர்க்க சோபானம் பிரதட்சணம் மோட்ச சாதனம்.
निर्मलं देवदेवस्य निर्मलं पापनाशनं निर्मलं स्वर्गसोपानं निर्मलं मोक्षसाधनम्।
अर्चनं देवदेवस्य अर्चनं पापनाशनम् अर्चनं स्वर्गसोपानम् अर्चनं मोक्षसाधनम्।
मङ्गलं भगवान् अर्हन् मङ्गलं भगवान् जिनः मङ्गलं प्रथमाचार्यो मङ्गलं वृषभेश्वरः। பூஜ்ய 108 ஸ்ரீ உபசமமதி மாதாஜி அவர்களுக்கு வந்தாமி வந்தாமி வந்தாமி.
தொடருங்கம்மா. அம்மா தொடருங்க.
லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம். ஓம் நம சித்தேபியக நமக சித்தேபியக நமக சித்தேபியக. சிதானந்தைய ரூபாய ஜினாய பரமாத்மனே பரமாத்மாய பிரகாசாய நித்யம் சித்தாத்மனே நமக. நாங்கள் எப்போதும் உயர்ந்த சித்த நிலையை அடைந்த பரமாத்மாவை வணங்குகின்றோம். 8 கர்மத்தை வென்று பரமாத்மா இயல்பை அடைந்த பரமாத்ம தத்துவத்தை வெளிப்படுத்திய சித்த பகவானை வணங்குகின்றோம். ஏ பிரபு, நாங்கள் இதுவரை 5 மித்யாத்துவம், 12 விரதம், 15 யோகம், 25 கஷாயங்கள் முதலான 57 ஆசிரவத்தினால் மூலமும் அதனுள் அடங்கிய சம்பிரம்பம், சமாரம்பம், ஆரம்பம், மன வச்சன காயத்தின் மூலம் செய்தல், செய்வித்தல், அவமோத்தல் மற்றும் குரோதம், மானம், மாயை, லோபம் மூலம் 108 வகை கர்ம ஆசிரம் எப்போதும் நடைபெறுகிறது. மேலும் 3 தண்டங்கள் மன வச்சன காயம், 3 சல்லியங்கள் மாயை, மித்யா நிதாண்டம், 3 காரவங்கள் தற்பெருமை, ரச, ரித்தி, சாதா, 3 மூடங்கள் தேவ மூடம், உலக மூடம், பாஷண்டிய மூடம், 4 வகை ஆர்த்த தியானம், இஷ்ட வியோகம், அனிஷ்ட சம்யோகம், பீடா சிந்தனை, நிதான பந்தம், 4 ரௌத்ர தியானம், ஹிம்சானந்தனம், ரிஷானந்தனம், தேயானந்தனம், சம்ரட்சணானந்தனம், 4 விகிதைகள், ஸ்ரீகதை, ராஜகதை, உணவுகதை, திருடுகதை. இவைகளில் நாங்கள் அனாதிகாலமாக மித்யாத்வ அஜ்ஞான மற்றும் மோகவசத்தினால் அதன் ரூபமாக எங்களை மாற்றினோம், மாற்றிக்கொண்டு இருக்கின்றோம். மற்றும் எதுவரை நல்லறிவு வரவில்லையோ அதுவரை மாற்றிக்கொண்டு இருப்போம். இந்த நிலையில் எங்களுக்கு எப்போதும் ஜினவாணி மற்றும் குரு தொடர்பின் மூலம் நற்பயன் கிடைத்துள்ளது. அதன் மூலம் மேலே கூறிய ஆசிரவத்தினால் ஏற்பட்ட எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
ஹே பிரபு, நாங்கள் மித்யாத்துவ வசத்தினால் அஞ்ஞான நிலையில் மறதியின் மூலம் நித்திய நிகோதம் 7 லட்சம், இதர நிகோதம் 7 லட்சம், மண்ணுடலி 7 லட்சம், நீருடலி 7 லட்சம், நெருப்புடலி 7 லட்சம், வாயுடலி 7 லட்சம், தாவர உடலி 10 லட்சம், 2 இந்திரியம் 2 லட்சம், 3 இந்திரியம் 2 லட்சம், 4 இந்திரியம் 2 லட்சம், நரககதி 4 லட்சம், விலங்குகதி 4 லட்சம், தேவகதி 4 லட்சம், மனிதகதி 14 லட்சம் முதலான 84 லட்சம் யோனி மற்றும் 199.5 லட்சம் கோடி குலத்தில் சூஷ்மம், பாதரம், பர்யாப்தம், நீர்பிரித்திய பர்யாப்தம், லப்தையார் பர்யாப்தம் முதலான உயிர்களை துன்பப்படுத்தியதாலும் மற்றும் இவற்றின் மேல் ராக துவேஷம் செய்ததாலும் வந்த பாபங்கள் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். ஹே பகவன், எங்களுக்கு விரதத்தில் உபவாசத்தில் அதிக்கிரமம், வெதிக்கிரமம், அதிசாரம், அனாசாரம் மூலம் பாபங்கள் வந்திருந்தால் எங்களுடைய அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். 5 ஸ்தாவரம் மற்றும் திரச உயிர்களுக்கு துன்பம் செய்திருந்தால், 7 வியசனம் கடைபிடித்திருந்தால், 7 பயம், 8 மதங்களின் மூலம் 8 மூலகுணங்களில் அதிசாரம் செய்திருந்தால், 15 பிரமாத வசத்தினால் 12 விரதங்களில் 5 5 அதிசாரம் என மொத்தம் 60 அதிசாரங்களாலும் மற்றும் நீர் வடிக்கும் போது ஜீவானியை உரிய இடத்தில் விடாத போதும் ஏற்பட்ட பாபங்களும் எங்களுடைய மற்ற எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். ஹே பகவன், எங்களுடைய ரௌத்ர பரிணாமம் மற்றும் கெட்ட சிந்தனையின் மூலம் நாங்கள் பேசும்போது, நடக்கும்போது, அசையும் போது, வழியில் தங்கும் போது, பூமியை கீழே பார்க்காமல் நடக்கும் போது எங்களுடைய மன வசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் எந்தவித பாபங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம்.
ஏ பகவான், சூட்சுமம் மற்றும் பாதரம் ஆகிய இரண்டு வித உயிர்கள் எங்கள் காலின் கீழே வரும்போதும், நாங்கள் படுக்கும் போதும், உட்கார்ந்து எழுந்திருக்கும் போதும், நடக்கும் போதும், துடப்பத்தால் பெருக்கி சுத்தம் செய்யும் போதும், சமையல் வேலை செய்யும் போதும், மற்ற பிற செயல்களின் போதும் அவ்வுயிர்களை துன்புறுத்தி இருந்தால், பயமுறுத்தி இருந்தால், மரணமடைய செய்திருந்தால், மன வசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் ஏற்பட்ட இந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். நாங்கள் எல்லா தினேந்திர பகவானையும் வந்தனை செய்கின்றோம். கடந்த கால, நிகழ்கால, எதிர்கால 24 தீர்த்தங்கரர்கள், விதேக கஷேத்திரத்தில் உள்ள 20 தீர்த்தங்கரர்கள், சித்த கஷேத்திரம், அதிசய கஷேத்திரம், கிருத்திம அக்கிருத்திம ஜினாலயங்களை வந்தனை செய்கின்றோம். முனிவர்கள், ஆரிகை, ஸ்ராவகர் மற்றும் பிரதிமாதாரி முதலான பவ்ய உயிர்களுக்கு நிந்தனை செய்திருந்தால், கடுமையான வசனத்தின் மூலம் மன துன்பம் கொடுத்திருந்தால், வினயம் செய்யாமல் இருந்திருந்தாலும் அதனால் ஏற்பட்ட எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். பிரபு, நாங்கள் நிர்மால்ய பொருள்களை பயன்படுத்தி இருந்தால், சாமாயத்தில் 32 வகையான குற்றம் ஏற்பட்டிருந்தால், கோயிலில் 5 இந்திரிய விஷயம் மற்றும் மனதின் மூலம் புலலின்ப விஷயத்தில் ஈடுபட்டிருந்தால், பகவான் பூஜையில் பிரமாதம் செய்திருந்தால் மற்றும் நாங்கள் ராகத்வேஷம் கொண்டதால் மானம் மாயை ஆகிய பரிமாணத்தினால் விளையாட்டில் கேலி கிண்டல், நாடகசாலையில் நாட்டியம், பாட்டு சபையில் சினிமாவில் மித்யா பரிணாமத்தின் மூலம் எங்களுக்கு பாபகர்ம பந்தம் ஏற்பட்டிருந்தால், ஏற்பட்ட பிறரை பற்றி கெட்ட சிந்தனை ஏற்பட்டிருந்தால் அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். எல்லா உயிர்களிடமும் எங்களுடைய மைத்ரி நட்பும் பாவனை எப்போதும் இருக்கும். எல்லா உயிர்களும் எங்களை மன்னிக்கட்டும். நாங்களும் எல்லா உயிர்களையும் மன்னிக்கின்றோம். கர்மங்கள் சயமாகும் வழியில் இருப்பதற்கு முயற்சி செய்வோம். எங்களுக்கு சமாதி மரணம் கிடைக்கட்டும். எந்த நிலையிலும் எங்களுடைய பரிணாமம் தூய்மையாக இருக்கட்டும். இதுவே எங்களுடைய வேண்டுகோளாகும். எங்களுக்கு எப்போதும் ஆகம பயிற்சியில் லாபம் கிடைக்கட்டும். நல்ல குணமுடையவரின் தொடர்பு கிடைக்கட்டும். பிறர் குற்றம் சொல்லுவதில் மௌனமாக இருப்போம். எங்களுடைய குற்றங்களை தியாகம் செய்வதற்கும் பிராயஸ்தம் எடுப்பதற்குமான பரிணாமம் எங்களுக்கு இருக்கட்டும். பிறருக்கு உதவி செய்யும் எண்ணம் கொள்வோம். இனிமையான வசனம் பேசுவோம். விரதத்தில் உறுதியாக இருப்போம். 4 வகையான தானம் செய்வதற்குமான எண்ணம் எங்களுக்கு இருக்கட்டும். பகவான், எதுவரை எங்களுடைய பிறவி சுழற்சி விடுபடாதோ அதுவரை தங்களுடைய கர்மட்சயத்திற்கான முயற்சி, அனந்த சுகம் அடைவதற்கான குறிக்கோள், தங்களுடைய சாந்தமான வடிவம், பயன் தரும் வசனம், வீதராக பரிணாமம், கேவல ஞானம் மூலம் ஆன்ம நன்மை செய்யும் எண்ணம் எங்களுக்கு பிறவிதோறும் கிடைக்கட்டும். இதுவே எங்களுடைய இறுதி வேண்டுதலாகும். எங்களுடைய இதயம் தங்களுடைய பாதத்தில் ஆழ்ந்து இருக்கட்டும். விரைவில் பிறவி வெல்லும் பாவனை அமையட்டும். இதுவே எங்களுடைய பிரார்த்தனையாகும். இதுவே எங்கள் அனைவருடைய பிரார்த்தனையாகும். லகு ஸ்ராவக கிரமம் பிரதிக்கிரமணம் சம்பூரணம். நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிர்யானம், நமோ உவச்சாயானம், நமோ லோய சவ்வசாகுணம். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.
ஸ்ராவக பிரதிக்கிரமணத்தை வாசித்த எனது தாயாருக்கும் அதில் பங்கேற்க வாய்ப்பளித்த அவர்களுக்கும் உடன் வாசித்த மழலை செல்வங்களுக்கும் மனமார்ந்த நன்றியை உரித்தாக்கின்றோம். அடுத்த நிகழ்வாக பக்தி செய்து வணங்குதல். இதனை வழங்க வீடூரை பூர்வீகமாக கொண்டு அங்கேயே வாசம் செய்யும் திருமதி நிர்மலா அயனப்ப நயினார் பெரியம்மா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். வாருங்கள் பெரியம்மா.
நன்றி, வணக்கம்மா. என்னை அழைத்தமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ உவச்சாயானம், நமோ லோயே சவசாகுணம். பக்தி செய்து வணங்குதல். ஜினாலயம் திருலோகேஷு அதோ மத்திய ஊர்தவயோ ஜினபிம்பவி வந்தேகம் கரணஞ்ச திரிகாலகே கோமலி கதலிபத்திரம் படிகம் பாலார்க்க ஹேம நீலாபம் பஞ்சபரமேஷ்டி வர்ணம் பாவனம் பாவவிநாசனம் சதுரம் சதீத்தியே சான் சதுர நிவர்த்தி விஷபாதி மகாவீரர் பரியந்தம் பிரணமாம் ஜெகம். சர்வார்த்த சித்திக்கு மேல் 12 யோஜன உயரம் சென்ற அளவில் தெற்கு வடக்கு 7 கரங்களும் தெற்கு வடக்கு 7 கயிறு நீளமும் கிழக்கு மேற்கு 1 கயிறு அகலமும் உள்ள 8வது பிருத்திவின் நடுவில் 8 யோஜனை உயரமும் 45 லட்சம் யோசனை பரப்பளவும் உள்ளதும் ஐப்பசி பிறை போன்ற சித்தசிலையில் 170 தர்மகண்டத்தில் உள்ள ஜெயின வம்சத்தில் சிராவ ஜனங்கள் தபங்களை கை கொண்டு தப பிரபாவத்தால் கர்மட்சியம் செய்து வீடு வேறு அடைந்த உயர்ந்த அவகாகன சித்தர் 525 உயரமும், தாழ்ந்த அவகாகன சித்தர் 7 முழ உயரமும், நடுத்தர அவகாகன சித்தர் நானா விதங்களாகவும் ஆகும். இப்படிப்பட்ட சித்த பரமேஸ்வரிகளுக்கு சித்த நானா விதங்களாகவும் இருக்கும். சித்த பரமேஸ்வரிகளுக்கும் முக்கால மூவுலக பவ்ய ஜன மகித 720 தீர்த்தங்களுக்கும் பஞ்சமேரு சதுஷ்கான விதேக சாஸ்திர வித்தியாசம சமவசரணாதி விபூஷதி கவல ஞான சம்பன்ன நயத சீமந்தரர் முதல் அஜித வீரியர் வரை 20 தீர்த்தங்களுக்கும் நந்தீஸ்வர தீப பஞ்சமேரு சதிசாவராக்கிய ஜெயசாலி ஜனபங்களுக்கும் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. பாரத பாகுபலி பவ்யஜன கஸ்தா வலிமித தசலட்சண தச தர்மாய சோடச பாவன கர்ணோய ஜனகம்ப சோடச பாவன கர்ணாப்பியோ ஜனகுண சம்பத் முக்திபாத காரண ஸ்வரூபாய பஞ்சமகாவரத பஞ்சசமிதி திருப்தி பஞ்சாஸ்திகாய திரியோத திருப்தி திரியோதசிய சாரித்ராச்சாரியோபியோ பஞ்சாஸ்திகாய ஷட்திரவிய நவபதார்த்த அத்தியாசாதனாய தியாக அனுஷ்டிதாய பிரசோதயோதனாய சர்வதோஷ பிராயசித்தியபியோ ஞானாவரணாதி மூலோத்திர உத்தரோத்திர பிரகிருதி கர்ம ரகிராய சனக சங்கட சம்சார துக்க நிவாரணாய ஸ்ரீ கைலாசகிரி சமேதகிரி சம்பாபுரி பாபாபுரி ஊஜந்தகிரி சத்துருந்தகிரி கஜமந்தா மங்கி துங்கி தாரங்காதி பரிநிர்வாண பூமி சித்த சித்த வரக்கூட சித்த சமூகங்களுக்கும் 8,56,97,480 அக்கத்திமஜன சைத்தியாலயங்களுக்கும் ஸ்ரீ ஆதி பகவான் வான் உயரமாகிய 500 வில் பிரமாணமாகி கிழக்கு முகம் நோக்கி பரியங்காசனமாய் அமைந்திருக்கும் 925,53,27,948 அக்கத்திமஜன பிம்பங்களுக்கும் அனந்த எண்ணிக்கையை உடைய சித்த பரமேஸ்வரிகளுக்கும் திரிகரண சுத்தியாக மூவேளைகளிலும் மூவலம் வந்து அனந்தானந்தவாரம் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. 28 மூலமும் 36 உத்தரமும் 18,000 சீலாச்சாரமும் 84 லட்சம் குணவரதமும் 100 கோடி மகா அவரதமும் கொண்ட சப்தரத்தி சமணர்களுமான கணதராதி பரமதேவர்களுக்கும் 42 பரமாக மனிதத்தை திரியோதசையில் நேர்ந்த மகாமுனிகளுக்கும் 8,99,99,997 சர்வசபைகளுக்கும் நித்தியம் தூய மனம் மொழி மெய்யுடன் மூவேளைகளிலும் மூவலம் வந்து அனந்தானந்தவாரம் நமோ நமோ நமோஸ்தே. ஓம் நமோ அரகந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயிரியானம் நமோ உபச்சாயானம் நமோ லோய சவசாகூலம். பக்தி செய்து சம்பவம். நன்றி, வணக்கம் அனைவருக்கும். சமயதர்சனம். ஜெய ஜினேந்திரா. நன்றிம்மா.
மிக சிறப்பாக பக்தி செய்து வணங்குதலை வழங்கிய பெரியம்மா அவர்களுக்கு நன்றியை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். அடுத்த நிகழ்வு பக்தி பயிலல் தத்துவார்த்த சூத்திரமாக பயிலல்.
இறுதி நிகழ்வாக உலக நன்மை வேண்டுதலோடு நிறைவு செய்துவிட்டு பக்தி பயிலலை தனியாக தொடரலாம். உலக நன்மை வேண்டல் யார் வாசிக்குமா? திங்கள் மும்மாரி.
திங்கள் மும்மாரி பெய்க, திருபரம் வளர்க, செங்கோல் நன்கினிது அரசனாள்க, நாடெல்லாம் விலக மற்ற எங்குளரத்தினோரும் இனிது ஒழி வாழ்க, பொங்கவன் பயந்த நன்னுள் புகழோடு பொலிக மிக்கவே. வாய்ப்பு மிக்க நன்றி.
Jinakanchi Sevadala committee நடத்தும் திரிலோக தர்ம தியானத்தை தொடர்ந்து மூன்றாம் கால சாமாயிகமான இந்த மாலை சந்தியாகால சாமாயிகத்திலே குவியம் மின்மேடை மூலம் இணைந்து ஆன்ம நலம் துய்த்த அனைத்து அரபபியர்களுக்கும் நன்றி, நற்காட்சி. ஜெய் ஜினேந்திரா. மீண்டும் நாளை காலை திரிலோக தர்ம தியானத்தின் அதிகாலை நிகழ்வு ரவிவார சிறப்பு நிகழ்விலோ அல்லது நண்பகல் சாமாயகத்திலோ அல்லது மாலை இதே போன்ற சந்தியாகால சாமாயகத்திலோ சந்திப்போம். அதுவரை ஆன்மனே.